இந்த வானிலை எனக்கு ஒத்துழைக்குமா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. கோடீஸ்வர பெருமாளின்
இலங்கையில் முதல் முறையாக திருகோணமலை மாவட்டத்தில் ஆயிரம் மாணவிகள் பொங்கல் வைக்கும் திருவிழாவானது தற்போது நடைபெற்று வருகிறது. இலங்கையினுடைய திருகோணமலை மாவட்டத்தினுடைய பல்வேறு பள்ளி கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆயிரத்தி எட்டு பொங்கல் பானைகளில் தற்போது பொங்கல் வைத்துக் கொண்டிருப்பதை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மைதானம் முழுக்கவே ஒரே புகைமூட்டமாக காட்சி தருது. ஒரே நேரத்தில் ஆயிரத்தி எட்டு பேர் விறகு அடுப்புகளை பயன்படுத்தி இங்க பொங்கல் பொங்கிட்டு இருக்காங்க. இந்த பொங்கல் விழாவோட சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு மாணவிகளுடைய நடன நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மைதானத்துல நடனத்துக்காக தயார் நிலையில் இருக்கிற மாணவிகளை நாம பார்க்க முடியுது. இலங்கையில முதல் முறையாக வரலாற்று நிகழ்வாக முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கடந்த மூன்று நாட்களாக பொங்கல் விழாவானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது கடந்த ஆறாம் தேதி இதனுடைய முதல் நிகழ்ச்சியாக ஜல்லிக்கட்டு போட்டியானது இலங்கையில நடத்தப்பட்டது. கடல் கடந்து முதல் முறையாக வந்து ஜல்லிக்கட்டு போட்டி இலங்கையில இந்த ஆண்டு முதல் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து பல்வேறு சிலம்பாட்டம், கபடி போட்டிகள் மற்றும் ரேக்லா ரேஸ் போட்டிகளும் நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு பொங்கல் திருவிழாவானது காலை முதலே தொடங்கி நடைபெற்று வருகிறது. இலங்கையினுடைய இந்த திருகோணமலையில் காலை முதல் மழை பெய்து வந்தாலும் இந்த மைதானம் முழுக்க சேரும் சகதியுமாக காட்சியளித்தாலும் அந்த சிறு மழைக்கு மத்தியிலும் கூட மாணவிகள் ஆர்வத்தோடு பொங்கல் வைக்கிறதை நாம பார்க்க முடிஞ்சது. இங்கே பொங்கல் வைத்த மாணவிகள்கிட்ட பேசும்போது இவங்க அத்தனை பேரும் பள்ளியில கல்லூரிகள்ல படிக்கிற மாணவிகள் முதல் முறையாக இப்படி ஒரு சமத்துவ பொங்கலை தங்களுடைய கண்களால் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், பொங்கல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். அதே போல தமிழர்களுடைய கலாச்சாரமான பரத நிகழ்ச்சியும் கூட இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கும் மாணவிகள் ஆயிரத்தி ஐநூறு பேர் இங்கே தயார் நிலையில் இருக்கிறார்கள். இந்த மைதானம் முழுக்கவே இந்த மைதானம் முழுக்கவே தமிழ் மாணவிகளால் நிரம்பி வழிகிறது. உற்சாகமான பொங்கலாக முதல் முறையாக கிழக்கு மாகாண ஆளுநர் தொண்டைமான் செந்தில் தொண்டைமான் அவருடைய ஏற்பாட்டின் பேரில் இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டு வெற்றிகரமாக நடந்து வருகிறது. இலங்கை திருகோணமலையிலிருந்து புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் மதுவுடன் ஜெய்சங்கர்.
சாதனை இந்த மண்ணுக்கு பெருமை, வரலாறு காணாத வெற்றி. முதல் தடவையாக இலங்கையின் முதல் முதலாக இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்துடைய ஆளுநர் கௌரவ செந்தில் தொண்டமான் அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் இந்த சாதனை படைக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாண மக்கள் ஒரே மேடையிலே நடனமாடி இந்த வரலாற்று சாதனையை இப்பொழுது திருகோணமலை மண்ணிலே படைத்திருக்கின்றார்கள்.
இது வரலாறு காண முடியாத ஒரு வெற்றி. இந்த வெற்றி எமது கிழக்கு மாகாணத்துக்கு கிடைத்திருக்க மிக பிரம்மாண்டமான வெற்றி. அன்பு மாணவர்களுக்கு எமது பலத்த கரகோஷம். எமது கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இப்ப சொல்லுவோமா? பொங்கல், பொங்கல். நன்றி நன்றி நன்றி.
அந்த வரலாறு படைத்த சாதனை நாயகன், இந்த சாதனை படைக்கக்கூடிய சாதனை நாயகன் ஆளுநர் அவர்களை இப்பொழுது கவனிக்க இருக்கிறார். இந்த சாதனை மூடகர்த்தாவை
இவரது எமது நடன பயிற்சி ஆசிரியர்கள், அதிபர்கள், பாடசாலைகள் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்து தந்திருந்த எமது கிழக்குடைய சிரமம் இன்று மிகப்பெரிய வரலாறு காண முடியாத வெற்றி. இது சாதனை படைக்கப்பட்ட வெற்றி. இந்த வெற்றியில் உங்கள் ஒவ்வொருத்தருடைய பெயரும் பொறிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மறக்க வேண்டாம். முடியாத ஒரு நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. எனவே இது இலங்கை வரலாறு அல்ல, உலக வரலாற்றில் இந்த நடன கலைஞர்களுடைய பெயர்களும் பயிற்றுவிப்பாளர்களுடைய பெயரும் பறைசாற்றப்படும் என்பதில் எமக்கு மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கின்றோம். சத்தமாக கைதட்டுங்களா? செந்தில் முதல்வர் கைதட்டுங்களா? நன்றி.
அனைத்து மாணவர்களும் அவையருக்கு பின்னணியில் இருப்பவர்கள் இந்த கிழக்கு மாகாணத்தினுடைய கல்வி திணைக்களத்தினுடைய அவர்கள் அந்த செயலாளர் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த.